யாராவது வீட்டில் இருக்கீங்களா? அட கடவுளே, நம்ம சித்தி தான் வந்திருக்காங்க. ஐயோ, இந்த மாமியார் நம்ம சித்தியை பார்த்துச்சுன்னா திட்டுமே. வீட்டுக்கு வந்தவங்கள அவமரியாதைப்படுத்தி வீட்டை விட்டு அமைச்சிருமே. என்ன பண்ண? கடவுளே, நம்ம பெரியம்மா வந்திருக்காங்க. ஐயோ, இவங்க இப்படி வந்ததை பார்த்தா நம்ம மாமியார் பார்த்தா இவங்க திட்டி அமைச்சு விட்டுரும். அப்புறம் அவங்க என்னை தப்பா நினைச்சுப்பாங்க. இது என்ன பண்ண? கடவுளே கடவுளே கடவுளே, என்ன இப்படி ஒரு சோதனை தள்ளிட்டே கடவுளே, என்ன பண்ணுவேனா? ரொம்ப நாள் கழிச்சு வந்த சித்தியை வரவேற்கிறதா இல்லை அமைச்சு விட்டுறதா? வராதவங்க வந்திருக்காங்க, வர சொல்லணுமா இல்லை போக சொல்லணுமா? பேசாம இவங்க நம்ம சித்தி இல்லாத மாதிரி நடிச்சு இவங்க வெளியில அனுப்பிச்சிருவோம். இந்த மாமியார் கிட்ட திட்டுவாங்கன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க மனசு. நம்ம அக்கா பொண்ணு இவ்வளோ பெரிய பாலங்க நல்லா தள்ளி விட்டோம்னா அவங்க மனசு வேதனைப்படும். பேசாம இவங்க அமுச்சு விட்டுருவோம், அதான் கரெக்டு. ஐயோ, இதெல்லாம் பார்த்தா நம்ம பெரியம்மா தாங்க மாட்டாங்க. நம்ம பெரியம்மாவை அமுச்சு விட்டுருவோம். ஐயோ, பின்னாடி அகிலா வேற நிற்கிறாளே. ஐயோ, முன்னாடி ராஜஸ்ரீ அக்கா வேற நிற்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணி சமாளிக்க? சரி, எல்லாத்தையாவது பண்ணி சமாளிப்போம். ராஜஸ்ரீ, அகிலா, நம்ம பேரு நம்ம பெரியம்மாக்கு தெரிஞ்சிருக்கு. ராஜஸ்ரீ அக்கா பேர் நம்ம பெரியம்மாக்கு எப்படி தெரியும்? நம்ம பேரு நம்ம சித்திக்கு தெரியும். அகிலா பேரு நம்ம சித்திக்கு எப்படி தெரியும்? என்ன ரெண்டு பேரும் முழிக்கிறீங்க? இவ்வளோ சொல்றாங்க, அவங்க ஏதோ காரணத்தோட தான் வந்திருப்பாங்க. உள்ள வாங்க சித்தி. என்னது சித்தியா? ஆமா, இவங்க எங்க அம்மாவோட தங்கச்சி, என்னோட சித்தி. அக்கா, நாளைக்கு என் கதையை சொல்லும் போது ஒரு பெரியம்மா சொல்லல, அதுவும் இவங்க தான்க்கா, இவங்க தான் என் பெரியம்மா. அப்படியா? சித்தி இதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்போ அகிலா, அப்போ உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது இவங்க சித்திக்கு தான் ஃபோன் அடிச்சாங்க நம்ம மாமியார். ஆமாக்கா. அவங்க என்ன சொல்லி மிரட்டியிருப்பாங்க? ஐயோ அகிலா, இப்போ மாமியார் வந்துருமே, என்ன பண்ண? அட கடவுளே, இவளா வந்திருக்கா? என்ன சர்மிளா அண்ணி, போகிறதுக்கு இடம் இல்லாமல் இங்கே வந்துட்டீங்களா? இங்கெல்லாம் உங்களுக்கு இடம் இல்லை. என்னக்கா அண்ணி என்னன்னு கூப்பிடுறாங்க? ஆக்சுவலி இவங்க வந்து நம்ம மாமியாரோட நாத்தனாரம் தான் எங்கள் சித்தி. அந்த கதை வேற இருக்கா? அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே இவங்க எனக்கு அத்தை தானா? ஆமாம், அப்படியே தான் இருக்கும். வாயை மூடு செல்லம்மா. நீங்கள் என்னை வாயை மூட சொன்னாலும் உண்மையை மூடி மறைக்க முடியாது. வாயை மூடுடி நன்றி கெட்ட நாயே. என்ன தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நீ பேசுற வார்த்தை கரெக்டாடி? ஆ, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டே இருக்க. என்னடி பண்ணிடுவ? என்ன பண்ணுவ? அடி செருப்பால. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் போகிறதுக்கு இடம் இல்லாம இவ வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடி? 30 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியுமா முதல்ல? இல்லை உன் மருமகளுக்கு தான் தெரியுமா? இது சொல்றேன், எல்லாத்தையும் உன் மருமகளுக்கு கிட்ட சொல்றேன். எங்க அந்த ஆளை? மாமா கூப்பிடுறாங்களோ? மாமா, இந்த மாமா ரூம்குள்ளேயே பூட்டிட்டு கிடந்துட்டு டிவி போட்டுட்டு கிடப்பாங்க. வெளியே என்ன உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் தெரியாது. என்னையா நல்லா இருக்கியாயா? அண்ணன் பையனுக்கே நம்ம பொண்ணை கட்டி கொடுப்போம். நம்ம அக்கா கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியாவே இல்லை. நம்ம எவ்வளோ கெஞ்சி கட்டி கொடுக்க சொன்னா நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறீங்க?
சரி, ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம் நிம்மதி. சரி, அந்த ஒரு பொண்ணு கஷ்டப்படுது, எப்படியாவது தப்பு சமாளிச்சிடும்னு பார்த்தா உடனே உன் பொண்டாட்டி கறி ரெண்டாவது வாரமே ஃபோன் அடிச்சு என்னோட தங்கச்சி பொண்ணையும் கேட்குறா. அதுவும் அவள் என்ன சொல்லி கேட்டா, நீ மட்டும் உன் தங்கச்சி பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைக்கலனா உன் அக்கா பொண்ணை வீட்டை விட்டு அமைச்சிருவேன்னு. என்ன மொட்டை கிழவா, புரியுதா? அன்னைக்கு இப்படியே தான் அவன் பொழந்துக்கிட்டே இருந்தான், இன்னைக்கும் பொழந்துக்கிட்டே தான் இருக்கான். இந்தா செருப்படி வாங்குற உன் பொண்டாட்டி தூக்கிட்டு ஓடு. நீ அம்மா கண்ணு முடியெல்லாம் பேத்து எடுத்துட்டா. ஐயோ கிழவா, உன்னாதான் ஏன் எல்லாம்.
நான் என்ன பண்ணுவேன் செல்லம்மா?
போயா போய் விழுந்துட்டு சாவு. வந்துட்டான் இழுத்து இழுத்துட்டு. போயா உன் தங்கச்சி மகளை கட்டு, தங்கச்சி மகளை கட்டு, தங்கச்சி மகளுக்கு கட்டி வை கட்டி வைன்னா அவளுக்கு கிட்ட பொண்ணு கேட்க போனா அவளுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி தட்டத்துக்கு வீசுறத. வேற வழி இல்லாமல் ஏதோ பிளான் பண்ணி ஒருத்தைய கட்டினேன். அதுக்கடுத்து திரும்பி இன்னொரு பிளானை போட்டு ரெண்டாவது அவன் கட்டினேன். இந்த அவளுக்கு ரெண்டு பேரும் ஒருத்தி செத்து போயிட்டா முன்னாடியே, மூணாவதவன் மூத்தவன் அமைதியா இருக்கா. இந்த அவளுக்கு ரெண்டு அவ இவன் மகளே கொடுக்காம இந்த ஆட்டம் ஆடுறா. இந்த பாரு, உன் வீட்டில் உட்காந்துட்டு உறவு கொண்டாட வரலனா என் ரெண்டு பொண்ணுங்களையும் சாரி என் மூணு பொண்ணுங்களையும் டார்ச்சர் பண்ணுதுன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் பார்த்துக்கோ. இந்த வாட்டி செருப்பு தானே வந்திருக்கு, அடுத்த வாட்டி அருவாமனை தான் வரும். ஞாபகம் வச்சுக்கோ செல்லம்மா செல்லம்மா நொல்லம்மான்ட்டு. அக்கா மாமியார் பேர் செல்லமாரி ஆத்தா தானக்கா? ஆமா ஆமா, அதை செல்லம்மா செல்லம்மான்னு கூப்பிடுவாங்க. இது பேர் செல்லம்மா மாதிரியா இருக்கு. சரியான சூரியம்மா. இந்த கிளைய ஒருத்தன் நடையா. இங்கே பாரு ராஜஸ்ரீ அகிலா, நான் இப்போ இங்கேருந்து கிளம்புறேன். நான் நாளைக்கு வரேன் சரியா? இப்போ எனக்கு மூடு சரியில்லை, அப்போ வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரேன். ஆ சரி சித்தி. ஆ சரி பெரியம்மா. நம்ம ராஜஸ்ரீ அக்கா கிட்ட பேசணும் இந்த விஷயத்தை பற்றி. அதனால நைட்டு ராஜஸ்ரீ அக்காவை 12 மணிக்கு வர சொல்லுவோம். அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி தூக்கி போடுவோம். இந்த நிக்கிறா வேற நம்ம பின்னாடியே அலையிறா, ஒன்றும் பேச முடியல. நைட்டு பேசுவோம். ஆ இதை தூக்கி போடலாம். ஐயோ இவர் வேற இப்போ வராரே, நம்ம தூக்கி போட்டு ஓடிடுவோம்.
இந்த அகிலா என்ன பேப்பரை தூக்கி போடுறா? சரி என்னன்னு பார்ப்போம்.
அகில் ஜூஸ் வேணுமா?
இல்லை நீ.
சரி அப்போ நான் போகிறேன். அதை பார்க்கறக்குள்ள ஓடிடுவோம்.
அப்படி இந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நைட்டு 12 மணிக்கு கார்டனுக்கு வந்துருங்க.
அப்படி என்ன விஷயம்? அதான் எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம் எந்த விஷயம்னாலும். அதுக்கு இதுக்கு நைட்டு 12 மணிக்கு கார்டனுக்கு வாண்டுறா? சரி போய் பார்ப்போம். இதை நீ தூக்கி போடுவோம்.
இது என்ன லெட்ரு? இதை யார் இப்படி தூக்கி போட்டிருக்கா?
நைட்டு 12 மணிக்கு வந்துடுவோன்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
யார் இதை போட்டிருப்பா? இவங்க தான் போட்டிருக்காங்க போல, என்னன்னு தெரில. சரி 12 மணிக்கு போவோம், லெட்டர் தூக்கி போட்டு போயிடுவோம். வேற ஏதாவது நினச்சிப்பாங்க.
இப்போ என்ன லெட்டரை தூக்கி போட்டு போகிறான்?
நைட்டு 12 மணிக்கு வந்துருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
எதுக்கு கூப்பிட்றான்னு தெரில. சரி போய் பார்ப்போம் என்னன்னு. இது இங்கேயே போட்டால் யாராவது பார்த்துருவாங்க. ஜன்னலோடு வெளியில் போட்டுருவோம்.
இது என்ன லெட்ரு பறந்து வருது?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நைட்டு 12 மணிக்கு கார்டனுக்கு வந்துரு.
யார் நம்மளை கூப்பிடுறா? ஐயா இவன் அங்கேருந்து வரான், இவன் தான் போட்டிருப்பான் போல. இவன் எதுக்கு நம்மளை கூப்பிடுறான்? ஒன்றும் புரிய மாட்டேங்குதுப்பா. நம்ம இவ்வளோ அழகா இருக்கோம்ல, அதனால தான் நம்ம பின்னாடியே சுற்றுறான் போல. இந்த லெட்டரை தூக்கி இவன் மூஞ்சிலே போட்டு நைட்டு போய் இவனுக்கு செருப்படி கொடுப்போம்.
இவன் என்ன லெட்டரை தூக்கி போட்டு போகிறா?
நைட்டு 12 மணிக்கு கார்டனுக்கு வந்துருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இவளுக்கு ஒரு வேளை எல்லாம் ஞாபகம் வந்திருக்குமோ என்னன்னு தெரில, போய் பார்ப்போம். இதை கீழே போட்டு போயிடலாம்.
இது என்ன லெட்ரு? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நைட்டு 12 மணிக்கு கார்டனுக்கு வந்துருங்க. யாருக்கு யார் எழுதி போட்ட லெட்டர்னு தெரியலையே. யாரோ நமக்கு எதிராக சதி திட்டம் போடுறதுக்காக இந்த லெட்டர் எழுதியிருப்பாங்க. நைட்டு 12 மணிக்கு நாமளும் கார்டனுக்கு வரணும். இதை தூக்கி வீசிடுவோம். இப்போ யார் போட்டாங்கன்னு தெரில.
செல்லம்மா ஏதோ லெட்டரை போட்டுட்டு போகிறா. நைட்டு 12 மணிக்கு வந்துடுங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், கார்டனுக்கு வாங்க. நைட்டு 12 மணிக்கெல்லாம் கூப்பிட்றா, தூங்குற நேரமாச்சே. சரி எதுக்கு கூப்பிட்றாலோ, முழிச்சிருந்து வரணும்.
டைம் ஆகிட்டே இருக்கு. இந்த ராஜேஷ் அக்கா என்ன காணோம்? ஐயோ இந்த அண்ணன் இந்த அத்தா வராங்க. ஐயோ இவர் பார்த்தாங்கன்னா ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களே, ராஜேஷ் அக்கா வருவாங்கன்னு பார்த்தா இந்த அத்தா வராங்க. இது என்னன்னு தெரில, ஒளிஞ்சி போ டக்குன்னு. எல்லாம் தெரிய மாட்டோம்.
நம்மளை கூப்பிட்டுட்டு இந்த ராஜஸ்ரீ இன்னும் வராமல் நிற்கிறா. ஐயோ இவளை வரா, வந்தால் என்னென்னமோ கேட்பாளே. இவளுக்கு வேலை ஒன்றும் தெரியாது, இப்போ என்னென்னத்தையும் கேட்பா. ஒளிஞ்சுப்போம். என்னது இது மேலே இடிக்குது?
ஐயோ இவர் வேற நம்ம கிட்ட வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி நிற்போம். அவன் வந்தானா அவனை துண்டை காண துணியை காணாம ஓட விட்டுறணும். நம்மளை கூப்பிட்டுட்டு எந்தால போனானோ. ஐயோ ராஜேஷ் அக்கா வராங்களே, வந்தா நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்க. இந்த ஆள்கிட்ட பேசினா நம்ம இங்க இருக்க ஒளிஞ்சிப்போம். இவன் ஒருத்தி நம்ம கிட்டே வந்து நிற்பான். நம்மளை வர சொல்லிட்டு இவர் எங்க போனாரு? ஐயோ அகில் வேணா, ஒளிஞ்சிப்போம்.
இன்னும் இந்த அகிலாவை காணும்.
ஏ அகிலா, நீங்க என்ன பண்ற? நீ என்ன பண்றீங்க? உங்களை கூப்பிட்டதே நான் தான். கத்தாதீங்க. இங்கே பையன் எனக்கு பக்கத்துல நிக்கிறான். அவளுக்கு பக்கத்துல தான் அத்தா நிக்கிறாங்க. அப்புறம் அங்க இவர் வேற நிக்கிறாரு. இன்னும் யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியலையே. உங்க ஒரு ஆள்கிட்ட பேசுறதுக்கு தான் நான் லெட்டர் போட்டேன். ஊரெல்லாம் வீடே வந்துடும் போல விட்டான். ஐயோ நான் அவர் தான் லெட்டர் போட்டாருன்னு நினைச்சேன். அவர் தான் பின்னாடி நின்னாரு.
ஐயோ நிக்கில் வரானே, இவன் வந்தா எங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு கிண்டல் அடிச்சுட்டே இருப்பான். இங்கே போய் ஒளிஞ்சுப்போம். ஐயோ இந்த நிக்கிலாலாம் இங்கே நிற்கிறான்.
என்னத்தான் யாரை பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க?
அது சும்மா காற்று வாங்கலான்னு வந்தேம்மா.
நம்ம காலம் கீழே யாரோ குசு குசுன்னு பேசுகிற மாதிரியே இருக்குது. ஐயோ நிக்கில் வேற வரானே.
இந்த நிக்கிலா ஒரு லேட் கமர், வர சொல்லிட்டு வராமல் இருக்கானு.
அக்கா இவர் வேற முடிய பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறாருக்கா, வலிக்குதுக்கா. அமைதியா தெரிஞ்சிட போகுது.
போச்சு போச்சு, அப்பா வராங்க, ஒளிஞ்சுப்போம். அண்ணே நீங்கள் என்னென்ன இங்கே பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, அமைதியாக இரு. அங்கே அப்பா வேற வராங்க. செல்ல மாதிரி அத்தான் இன்னும் வரலையே.
ஐயோ கிழவா, நீ தான் ஏன் அந்த லெட்டர் போட்டுதா?
என்ன செல்லம்மா சொல்கிற, நீ தானே எனக்கு லெட்டரை போட்டேன்.
அப்போ நானும் போடல, இப்போ நீனும் போடலங்கிற. வேற யாரோ வேற யாருக்கோ போட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் இங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ லைட்டை போடுறேன், எல்லாரும் மாட்டிடுவாங்க. கடவுளே, இந்த வீணா போன கிழவி லைட்டை போட போதாக்கா. என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்ன செய்வேன், ஏதாவது நினச்சிக்க கூடாது கடவுளே. அத்தான் இங்கே பாருங்க, இந்த வேலைக்கார பாட்டி லைட்டை போட போதான்.
போச்சு போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இனி என்ன செய்ய? அண்ணா இந்த பாருங்கண்ணா, நம்ம அம்மா லைட்டை போட போகிறாங்களா, நம்ம மாட்டினோம்.
என்னைய கூப்பிட்டவங்களே இன்னும் வரவே இல்லை.
அதுக்கு முன்னாடியே மாட்ட போகிறேனே.
இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது. இந்த கிழவி லைட்டை போகிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து நம்ம தப்பிச்சிடணும். ஐயோ, யார் இது நம்ம மேலே காலை போட்டுட்டே வரா? ராஜசேகர் உங்க கொண்டை நகர்த்துக்குங்கக்கா, மூச்சு முட்டுதுக்கா. யாருன்னு தெரியலையே காலை பிடிச்சி இழுத்துட்டு போறது.
தலை மேலே யார் ஏறி உட்காந்துருக்கா? ஐயோ, யார் இந்த பாறாங்கல் மாதிரி இருக்கு தலை மேலே ஏறி உட்காந்துருக்குது?
இம்மா, இப்படியாவது ஓடிடணும். தலைமையில யார் இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பா எப்படி தப்பிச்சிருவோம்க்கா. நம்ம ஓடுற ஓட்டத்துக்கு போயிடுவோம். அந்த கிழவி கண்ணை அசைச்சி அசைச்சி கையை பிடிச்சி பிடிச்சி நடந்து நடந்து போய் லைட்டை போடுறப்ப ஓடிடுவோம். தப்பிச்சோம். என்ன இது ஒருத்தரையும் காணோங்க. அப்போ லெட்டரை போட்டு அவங்க இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. பரவாயில்ல, அவங்க என்கிட்ட ஒரு நாள் மாட்டுவாங்க.
செல்லம்மா, எதுக்கு என்னை கூப்பிட்ட?
மண்டையில நொங்கு நொங்குன்னு கொட்டை கூப்பிட்டேன்.
ஏ செல்லம்மா, விடு.
அட கடவுளை, கிழவன் கண்ணிலேயே குத்திட்டான் குச்சியை வச்சு. இன்னைக்கு என் யார் மூஞ்சில முடிச்சானோ காலையில இருந்து கண்ணை அடிபட்டுக்கிட்டே இருக்கு.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓவரா பண்ணிக்கிட்டு கிடக்கா. இனிமேட்டு கூப்பிடு, அந்த இடத்துல வச்சு கொளுத்திடுறேன்.
கிழவன் நாளைக்கு யாரை குச்சி கிழவன் மாதிரி இருந்துக்கிட்டு என்ன அடி அடிக்கான். அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ அடி வாங்கினேன். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Anish Avantha's cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான வீடியோட உங்களை சந்திக்கிறோம்.